Welcome to Cine Express episode two. Thangalaan படத்தோட மேக்கிங் வீடியோவை சியான் விக்ரம் பிறந்தநாளான இன்னைக்கு படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு படத்துலையும் டிஃப்ரெண்டான கதாபாத்திரத்தை செலக்ட் பண்ணி நடிக்கிற சியான் விக்ரம் இந்த தங்கலான் படத்துலையும் நம்ம தமிழ் சினிமாவில் இதுவரை யாரும் பண்ணாத ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சிருக்காரு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம்னு பல லாங்குவேஜில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் கோலார் தங்க சுரங்கத்தில் தமிழர்கள் எந்த அளவு கஷ்டத்தை அனுபவிச்சாங்கன்றதையும் அவங்களோட வரலாற்றை மையமாக வச்சு எடுத்திருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கு. அதனால் இந்த படத்தின் மீதான ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். டேலண்ட் இருந்தால் ஏஜ் ஒரு மேட்ரே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவரோட நூற்றி எழுபத்தொன்னாவது படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ணுறாரு. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த படம் ஒரு தங்க கடத்தல் பின்னணியை வச்சு கதையாக எடுக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவங்க மாஃபியா டான் வேடத்தில் நடிக்க போகிறதாவும் சொல்கிறாங்க. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு ரன்வீர் சிங்கை கேட்டிருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூனில் ஸ்டார்ட் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. இந்த படத்துக்கு டைட்டில் ப்ரோமோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகிறதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் சிவகார்த்திகேயன் நடிக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி சத்யராஜும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்க போகிறதா சொல்கிறாங்க. பல வருஷம் கழிச்சு சத்யராஜ் சூப்பர் ஸ்டார் காம்போ இந்த படத்தில் பார்க்கலாம். அடுத்து தல அஜித்தோட அறுபத்தி மூணாவது படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணுறாரு. இவர் தல அஜித்தோட ஒரு தீவிரமான ஒரு ஃபேன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட டைட்டில் குட் பேட் அக்லி. இந்த படம் ஃபுல்லாகவே ஜப்பானில் ஷூட்டிங் செய்கிறதா தகவல் வந்திருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை. அண்ட் இது ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு வில்லனா அனிமல் படத்தில் வில்லனா நடித்த பாபி தியோல்கிட்ட பேச்சுவார்த்தை நடக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசனோட மருதநாயகன்ற படத்தை ஹாலிவுட்டில் அகைன் உருவாக்க கமல் திட்டமிட்டிருக்காராம். இந்த படம் ஆல்ரெடி ஹாலிவுட்டில் எடுக்க ஸ்டார்ட் பண்ணி தேர்ட்டி பர்சன்ட் முடிஞ்ச நிலையில் படத்தோட பட்ஜெட் காரணமாக டாப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்தியா வந்திருக்கிற மெக்சிகோ டைரக்டர் அல்ஃபோன்சா கியூரனை கமலோட ஆஃபீஸ்க்கு வர வச்சு இந்த படம் பற்றின பேச்சுவார்த்தையே போயிருக்கு. அப்போ கமல் மருதநாயகம் படத்தில் எடுத்த சீன்ஸ், மேக்கிங் வீடியோ இதெல்லாம் போட்டு காட்டியிருக்காரு. அந்த டைமில் டைரக்டர் மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான், சித்தார்த், அதிதி ராவ் இவங்கெல்லாம் அங்கே இருந்ததாக தகவல் வந்திருக்கு. அடுத்து கமலஹாசன் அவங்க, நாங்கள் சினிமா பற்றி பல மணி நேரம் பேசணும். அப்போ லஞ்ச் டைமில் மாம்பழத்தை மெக்சிகோ டைரக்டரான அல்ஃபோன்சா கியூரன்ட்ட நான் கொடுத்தேன். அப்போது சித்தார்த் அல்ஃபோன்சாக்கு பங்கனப்பள்ளி மாம்பழம் கிடச்சிருக்குன்னு கிண்டல் பண்ணார் அப்படின்னு கமல் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்காரு. அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தா சேகர் கம்முலா டைரக்ஷனில் தனுஷ் நடிக்கிற படம் தான் குபேரா. இந்த படத்தை தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு ஒரு பேன் இந்தியா படமாக எடுக்கிறாங்க. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் பண்ணுறாரு. நாகார்ஜுனா இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஹீரோயினா ராஷ்மிகா மந்தனா இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகி தனுஷ் ஃபேன்ஸ் கிட்ட ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுச்சுனே சொல்லலாம். இந்த படம் மும்பையில் தாராவின்ற இடத்துல நடக்கிற கதைன்னு சொல்லப்படுது. இந்த படத்தோட தலைப்புக்கு சிக்கல் வந்திருக்கு. கர்மிகொண்டா நரேந்திரான்ற ஹைதராபாத்தை சேர்ந்த தயாரிப்பாளர் ஒருத்தர் இந்த தலைப்பை தெலுங்கானா திரைப்பட வர்த்தக சபையில் ஏற்கனவே பதிவு செஞ்சு வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த குபேரான்ற தலைப்பு தனுஷ் படத்துக்கு வைக்கக்கூடாதுன்னு அவர் முறையீடு பண்ணியிருக்காரு.
அடுத்து தொழிலதிபர் லெஜண்ட் சரவணன் ஹீரோவா அறிமுகமான படம் தான் லெஜண்ட். இந்த படம் அவரோட சொந்த தயாரிப்பில் பிரம்மாண்டமான செலவு பண்ணி எடுத்தாலும் அது அந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கலனே சொல்லலாம். இப்போ லெஜண்ட் சரவணன் அவரோட ரெண்டாவது படத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அந்த படத்தை துரை செந்தில்குமார் டைரக்ட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்னவா இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ லெஜண்ட் படத்தோட பார்ட் டூவாகவே எடுக்க முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இன்னும் சில மாசத்துல இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண வாய்ப்பு இருக்கனால அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். அடுத்தது மௌனராகம் படத்தில் ரேவதியோட சேர்ந்து நடித்து ஹிட் கொடுத்தவர் தான் மோகன். இவர் எயிட்டிஸ் நைன்டிஸில் ராதா, நதியா, ராதிகா, அமலா, நளினின்னு இப்படி பல ஹீரோயின்ஸோட நடித்து பல படங்கள் கொடுத்தாரு. அடுத்து நீண்ட காலமாக சினிமாவிலேருந்து விலகி இருந்தார். இப்போ ஹரான்ற ஒரு புது படத்தில் ஹீரோவாக கம்பேக் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் குஷ்பு, யோகி பாபு, கமல்ஹாசனோட அண்ணன் ஷாருகாசன், ராஜேந்திரன் இப்படின்னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஃபுல்லாகவே கோயம்புத்தூரில் தான் எடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அடுத்தது வரலட்சுமி சரத்குமார் நடித்த சபரின்ற படம் மே மூணாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு எமோஷனல் அண்ட் சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் ஜானரில் எடுத்திருக்கிறதா படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. மலையாளத்தில் நிவின் பாலி நடிக்கிற டியர் ஸ்டூடெண்ட்ஸ்ன்ற படத்தில் நயன்தாரா இணைஞ்சிருக்கிறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் நோட் புக்ஸ், பிளாக் போர்ட், கிளாஸ்னு ஸ்கூலை மையமாக வச்சு எடுக்கிறாங்கன்றது தெரியுது. இந்த படத்தை நிவின் பாலி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அடுத்து லோகேஷ் கனகராஜோட கதையில் ராகவா லாரன்ஸ் நடிக்க போகிற படம் பென்ஸ். இந்த படத்தை ரெமோ, சுல்தான் இந்த படங்களை டைரக்ட் பண்ண பாக்யராஜ் கண்ணன் தான் இதையும் டைரக்ட் பண்ணுறாரு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. இதில் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.